இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்தையே வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்போ இந்த இடத்துல ஒரு ரோடு வந்து இப்படி வரும். ஒரு உதாரணம் சொல்றேன். இப்படி வந்து ரோடு வந்து இப்படி திரும்புது, இப்படி போகும். மறுக்கு இந்த தடை இப்படி போகும், இந்த தடை இப்படி போகும். இப்படி எல்லாம் நிறைய இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. இதையெல்லாம் வந்து உடனே அவங்க என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு தெருக்குத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தெரு இது மாதிரி ஒரு நல்ல இடத்தையெல்லாம் அவங்க தவிர்த்துடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் பாத்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல பிளாட் போட்டிருப்பாங்க. அந்த பிளாட்டோடைய தெருக்குத்து அப்படிங்கிறது அவங்க வீட்டுல அந்த இடத்துல ஒரு 3 பிளாட்டு தான் இருக்கும், 3 வீடு கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இப்படி ஒரு மெயின் ரோடு போகுங்க, நல்லா பாத்துங்க. இப்படி ஒரு மெயின் ரோடு போகுது, இதுல வடக்கு தெற்கு பார்த்து இப்படி ஒரு ரோடு போகுது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ரோடு ஒன்று போகும். இப்படி போய் இந்த ரோட்டுக்கு இப்படி ஒரு பிளாட் போட்டிருப்பாங்க. இவ்வளவுதான். இப்படி இந்த பிளாட் வந்து இந்த தடமே வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் உள்ள வரும்.
கிழக்கு மேற்கு.
அதோட முடியுதா?
அவ்வளவு இதோட முடி. இந்த பிளாட்டே இதுக்கு தான் வரும். இப்படி வர்றப்ப என்னன்னா இப்படி ஒரு தெரு இப்படி ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க,
பிளாட்டு.
பிளாட் ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா இது தடம் வந்து இது மெயின் தடம். இது வந்து என்னன்னா அவங்க வீட்டுக்குள்ள போறதுக்குன்னுக்காக ஒரு தடத்தை போட்டு வச்சிருப்பாங்க.
தனியா.